புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய 8ஆம் ஆண்டு நினைவு நாளில் நாங்கள் இருக்கோம். புரட்சித் தலைவி அம்மா என்று சொல்லுகிற போது அவர்களுடைய குழந்தை பருவத்தில் தன் பள்ளியில் 10ஆம் வகுப்பில் மாநில அளவில் முதலிடம் பெற்று தன்னுடைய படிப்பாக இருக்கட்டும், அதன் பிறகு நடிப்புத் துறையில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிற புரட்சித் தலைவரோடு வேறு எந்த நடிகையும் நடிக்காத வகையில் 28 திரைப்படங்கள் நடித்த ஒரு பெருமையாக இருக்கட்டும், அடுத்து எழுத்துலகம், தமிழ் படங்களில் பாடல்கள் பாடியது என்று தன்னுடைய தனிப்பட்ட கலை திறமை ஆர்வம் ஆகியவையாக இருக்கட்டும். அதன் பிறகு 82இல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து கொள்கை பரப்பு செயலாளர் எனும் ஒரு பதவியை, அந்த பதவி அப்போதுதான் உருவாக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்காகவே வழங்கப்பட்டது. தன்னுடைய அந்த பதவியை மெருகேற்றுகின்ற வகையிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மிகச்சிறந்த அளவில் தன்னுடைய அரசியல் பங்களிப்பை ஆரம்பித்து, முதல் முதலில் அரசியல் பதவி என்று சொல்லுகிற போது சத்துணவு திட்டத்தில் மேல்மட்ட குழு உறுப்பினராக தன்னுடைய பதவியை பெற்றிருக்கிறார். அதாவது புரட்சித் தலைவருடைய வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களில் ஒன்றான சத்துணவு திட்டத்தில் கிட்டத்தட்ட அந்த திட்டத்திற்கான பிராண்ட் அம்பாசிடர் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த திட்டத்தை குறைகள், அதை இன்னும் நேர்த்தியாக எப்படி செயல்படுத்துவது என்று முழுக்க முழுக்க தன்னுடைய முழு உழைப்பையும் அந்த திட்டத்தில் செலுத்தி முதல் திட்டமே மக்களை வெற்றிகரமாக சென்றடைந்த சத்துணவு திட்டத்தின் மூலம் தன்னுடைய ஆட்சியல் ரீதியான பணியில் அரசியல் பதவியை பெற்று, அதன் பிறகு நாடாளுமன்றத்தில், இந்திய நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினராக அவர் சென்றபோது பேரறிஞர் அண்ணாவுக்கு வழங்கப்பட்ட அதே இருக்கை வழங்கப்பட்டது. பேரறிஞர் அண்ணா முதல் முதலாக எந்த துறையின் விவாதத்தில் கலந்து கொண்டாரோ அது எரிசக்தி துறை. அதே துறையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் கலந்து கொண்டார். அந்த துறையில் விவாதத்தின் போது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எடுத்து வைத்த அந்த ஒரு வாதத்தை இன்றைக்கும் எல்லோரும் சொல்லி மகிழ்வார்கள். அவருடைய பேச்சாற்றல் எவ்வளவு வீரியமிக்கது என்பது. அப்போது தமிழ்நாட்டில் மின்சாரம் தட்டுப்பாடாக இருந்ததால் தமிழ்நாடு நீட்ஸ் பவர், அதாவது electricity power and also the political power, அதாவது அதிகாரம், இன்னும் அதிகப்படியான அதிகாரங்கள் வேண்டுமென்று அந்த பவர் என்கின்ற ஒரு வார்த்தையை வைத்து அவர் ஆற்றிய அந்த சொற்பொழிவு மிக பிரசித்தி பெற்றமானது. அங்கிருந்த தலைவர்கள் அனைவருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த சொற்பொழிவு, முதல் சொற்பொழிவே அப்படி அமைந்தது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு. அதைத் தொடர்ந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டு வென்ற முதல் பெண் முதலமைச்சர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய இடத்தை, அதுவும் திமுக போன்ற கட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு பெண் இத்தகைய உயரிய இடத்திற்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் கடந்து வந்த பாதை மிகப்பெரிய கடினங்களையும் இடர்களையும் கொண்டது. அதையெல்லாம் முறியடித்து அவர் வென்று அந்த வெற்றி பாதையில் தான் தமிழகத்தில் பல திட்டங்கள், அதாவது ஒரு சின்ன குழந்தை, பெண் குழந்தைகளை கொல்லக்கூடிய நிலை இருந்த அந்த காலகட்டத்தில் தொட்டில் குழந்தை என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அன்னை தெரசா அவர்களே ஓடி வந்து, ஆஹா, இது ஒரு அற்புதமான திட்டமாயிற்றே, இதை எந்த ஒரு நாட்டிலும் இது போன்ற ஒரு திட்டத்தை யாரும் யோசிக்கவில்லை என்று மனதார இல்லம் தேடி வந்து வாழ்த்திவிட்டு சென்ற பெருமைக்குரிய திட்டமாக ஒவ்வொரு திட்டத்தையும் நாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி தங்கம் கண்டுபிடித்து 6000 வருடங்கள் ஆகியிருந்த போதும் பெரிய பெரிய செல்வந்தர்கள் கோயில்கள் என பெரிய பெரிய இடங்களில் இருந்த தங்கத்தை ஒரு சாதாரண ஏழை எளிய வீட்டு பெண்ணின் தாலிக்கு தாகனமாக கொடுக்க வேண்டும் என்று தாலிக்கு தங்கம் திட்டம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும். அதே போல் மடிக்கணினி திட்டம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கு தமிழகம் ஐடி துறையில் அதிகப்படியான ஒரு வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறது அல்லது வருவாயை பெறுகிறது என்று சொன்னால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எடுத்து வைத்த இது போன்ற திட்டங்கள் மடிக்கணினி திட்டமாக இருக்கட்டும். அடுத்து கல்விக்கு 80,000 கோடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒதுக்கீடு செய்தார்கள், அது போன்ற திட்டமாக இருக்கட்டும். அடுத்து பெண்களை பாதுகாக்கக்கூடிய முதல் முதல் திட்டங்கள் என்று தமிழ்நாட்டு திட்டங்களை எடுத்துக்கொண்டால் முதல் பெண் கமாண்டோ ஃபோர்ஸ், முதல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் என்று அடுக்கிக் கொண்டே போகக்கூடிய அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு இந்த சமுதாயத்தில் எத்தனை இடர்கள் வந்தாலும் அதை ஒரு தன்னிச்சையாக சென்று எதிர்கொண்டு வெல்லக்கூடிய அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல் இந்த இயக்கத்திற்கு வந்த இடர்பாடுகளை, கட்டமைப்புகளை எல்லாம் எதிர்கொண்டு ஜானகி அம்மையாரோடு ஒருமித்த புள்ளியில் இந்த இயக்கத்தையும் சின்னத்தையும் மீட்டெடுத்து மிகப்பெரிய வெற்றியை தமிழக அரசியலில் கொண்டு வந்து சேர்த்து தன்னுடைய வாழ்நாளெல்லாம், அதாவது இப்போது ஸ்டாலின் போன்றவர்களெல்லாம் தன்னுடைய ஆட்சி காலத்திலே தூங்க முடியாமல் தவிச்சாங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மா தூங்காமல் மக்களுக்கான திட்டங்களை தீட்டுவதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார் என்பதை அவர் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டத்தையும் நீங்கள் பாருங்கள். அந்த திட்டத்தினால் பலனடைந்தவர்கள் முழுவதும் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களாகத்தான் இருப்பார்களே ஒழிய எந்த ஒரு அதிகாரத்திற்கும் தனிநபருக்குமான பயனாக அது இருந்திருக்காது. அப்படி என் வாழ்நாளில் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்றும் யாரேனும் எதற்காகவும் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது என்கின்ற வகையில் தன்னுடைய அரசியலை அமைத்து அதற்காகவே தன் வாழ்நாள் முழுக்க செலவிட்டு இன்று எங்களை விட்டு மறைந்திருந்தாலும் அவர் கண்ட கனவாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் 100 ஆண்டு காலம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதின் அடிப்படையில் அந்த மாபெரும் வலியை தாங்கிக் கொண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அவரை நெஞ்சில் சுமந்து இன்னும் பயணித்து கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த இயக்கத்தின் அடுத்த தலைவர் யார் என்று கைகாட்டிவிட்டு செல்லக்கூடிய ஒரு மன்னர் பரம்பரை வழக்கம் இந்த அதிமுகவில் கிடையாது. யார் அதிமுகவினுடைய தொண்டர்களின் மனங்களை அதிக அளவில் வெல்கிறார்களோ அவர்களே இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்கின்ற அந்த ஜனநாயக விதியை அப்படியே எங்களிடம் கைகளில் விட்டு சென்றார். அதன் பலனாக இன்றைக்கு அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியாரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் அவர் கண்ட கனவாம் 100 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கத்தை கொண்டு செல்வதற்கு உழைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த அம்மா அவர்களுடைய நினைவு நாளில் நாங்களும் உறுதியேற்று அதிமுக ஆட்சிக்கட்டில் ஏறுவதற்கு உழைப்பதற்கு தயாராக இருப்போம்.